First time son and father getting an award on the same stage.
Say, oh, it's a nice thing.
ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you, Edison Awards, for giving this opportunity to us.
Okay.
Thank you, thank you.
எனக்கு வந்து personally I feel very proud, okay, and very privileged even to announce this. Sorry Shobana, I'm taking the privilege away from you.
Please, please.
அடுத்து Edison Award for Lifetime Achievement Award. Ladies and gentlemen, let's put your hands together to welcoming the Pidamagan of our industry, Mister Bharathiraja.
Yes.
And by the way, ladies and gentlemen, அவரை கைப்பிடிச்சி மேடை கூட்டு வந்தோம்னு நினச்சிடாதீங்க. இல்லை மடை தெருக்கு டான்ஸ் ஆடினா கூட டான்ஸ் ஆடுவார். Okay, he might surprise us. Okay, we do not know. ஐயா,
இல்லை, இதில் ஒரு ப்ரௌட் மூமெண்ட் என்னன்னா, first time son and father getting an award on the same stage.
say, oh, it's a nice thing.
ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you, Edison Awards, for giving this opportunity to us.
Okay.
Thank you, thank you.
ஐயா,
இருங்க, அவர் அவார்டே பார்த்துட்டு இருக்காரு.
இல்லை, வழக்கமாக வந்து அவார்டு வாங்குறது தான் பெருமைப்படுவாங்க. But I will take the privilege in telling and be honest, இந்த அவார்டு கொடுக்கறதுனால இந்த அவார்டுக்கு தான் பெருமை. நீங்கள் பார்க்க வாங்காத அவார்டு இல்லை, நீங்கள் பார்க்காத மேடை இல்லை, நீங்கள் பல பேருக்கு இது. ப்ளீஸ் எங்கள் ஜென்ரேஷனுக்கு என்ன அட்வைஸ் சொல்கிறீங்க, அது சொல்லுங்கள் சினிமா எடுக்கிறவங்களுக்கு.
Before that, I request the audience to be seated. Thank you. Thank you so much.
என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்துக்குரிய bharathiraja கிட்டத்தட்ட மோர் தென் சிக்ஸ்டி இயர்ஸ் இந்த இண்டஸ்ட்ரியில் என்னை வச்சு நீங்கள் தான் என்னை காப்பாற்றிருக்கீங்க. Edison award is a prestige award. நான் யோசித்து யோசித்து பார்ப்பேன், which way I am fit for all this. அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணும்போது தான் so I have done something, இங்கே நானும் ஏதோ பண்ணியிருக்கேன் போல் நினைப்பேன். அதில் very special my son Manoj, அவனும் நானும் ஒரே மேடையில் பரிசு வாங்குறது is great thing. எடிசனும் இந்த அவார்ட் கமிட்டிக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நல்ல கலைஞனுக்கு இதை மாதிரி நிகழ்ச்சிகளில் அவ்வப்போது கலந்து கொள்வதோடு தான் ஈரமாகவும் அழுத்தமாகவும். நம்ம என்னைங்க சம்பாதிங்க கோடிக்கணக்கில், ஆனால் இத்தகைய விழாக்களில் கலைஞர்களை சந்திக்கும் போது ஏற்படுகின்ற உற்சாகம் வேறு எதிலுமே கிடையாது. நாங்கள்லாம் அங்கங்கே பார்த்துக்குவோம், ஹலோ ஹாய் ஹாய். ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லா கலைஞர்களையும் மேடையிலே பார்ப்பது என்பது பெரிய சந்தோஷம். ஏதோ நூறு விருந்தாளிகள் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல நாள் போல நாளில் இருக்க மாதிரி தான் Edison award. It's great thing. அதிகமாக நான் பேசலாம்னு நினச்சேன். இந்த கரகரத்த தொண்டையை கொஞ்சம் கடை கொடுத்துட்டு வந்துட்டேன். அதை திருப்பி வாங்கிட்டு வந்து நல்ல முறையில் உங்களோடு நான் பேசுவேன். I think I got, I hope again I will get Edison award.
Thank you. Thank you sir. ரொம்ப ரொம்ப நன்றி. I think I think அவரோட positive is saying, look at is is always looking for the future. Please put this great man a big hand, sir.